திட்டமிட்டுலாம் எடுத்துகிட்டு வரல. வந்து இந்த இந்த நம்ம மனித வாழ்க்கையில் ரெண்டு விஷயத்தை வந்து முன்னாடி பின்னாடின்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து கிறித்து பிறப்பதற்கு முன்னாடி, கிறித்து பிறப்பதற்கு பின்னாடி அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு முன்னாடி, திருமணத்துக்கு பின்னாடி அப்படி சொல்லுவாங்க. அது ரெண்டு தான் முக்கியமாக நாம் சொல்லிக்கிறது. அப்படி சொல்கிற மாதிரி வந்து என்னுடைய ஒரு படிப்பு வளர்ச்சி, வாசிப்பு வளர்ச்சியில் வந்து தமிழவன் கதைகளுக்கு முன்னாடி, தமிழவன் கதைகளை படிப்பதற்கு முன்னாடி, தமிழவன் கதைகளை படித்ததுக்கு பின்னாடி அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டத்தை வந்து என்னால் சொல்ல முடியும். அதாவது என் வாழ்க்கையிலிருந்து எதிர்வினை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 2-3 விஷயம் சொல்கிறேன். டைம் எவ்வளோ போகும்னு தெரில. 7 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ளார நான் முடிச்சிடுறேன். ஒரு 3 விஷயங்களை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பான ஆள் தான் உங்க முன்னாடி இருக்கிற கந்தன். ஸ்கூலில் காலேஜில் சொல்கிற மாதிரியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப உணர்ச்சி கொந்தளிப்பாக இருக்கிற ஆள். அந்த மாதிரி இதில் தான் வந்து இலக்கியத்துக்குள்ளார வந்தது. பிரேம் ரமேஷினுடைய கதைகளை படிச்சுக்கிட்டு தான் வந்து வந்தது. பிரேம் ரமேஷினுடைய கதைகளை வந்து நான் இலக்கியமாக படிக்கிறதுக்காக மட்டும் படிக்கல. எனக்கு இலக்கணத்தில் கொஞ்சம் ஈடுபாடு, இலக்கண சுத்தமாக எழுதணும் அப்படின்ட்டு. அப்படி இலக்கண சுத்தமாக எழுதணுன்ற போது வந்து இயல்பாகவே வந்து ஆய்வேடுகளை வந்து ப்ரூஃப் பார்க்கறதுக்கு கொடுப்பாங்க. அப்படி வந்து ரமேஷ் பிரேம் வந்து தாங்கள் எழுதுகின்ற அந்த நாவல்களையும் கவிதைகளையும் வந்து ப்ரூஃப் பார்க்கறதுக்காக கொடுப்பாங்க. அப்போ இலக்கியம்னு இல்லாமல் ப்ரூஃப் பார்க்கறதுக்கும் சேர்ந்து படிச்சதுனால தான் இலக்கியம் லேசாக உள்ளுக்குள்ளார போச்சு. இலக்கியத்துக்காக இலக்கியத்தை வாசிச்சிருந்தேன்னா நான் விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து வரும்போது வந்து தமிழவன் கதைகளை வாசிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய உணர்ச்சி கொந்தளிப்பு இருந்துகிட்டு இருக்கும், வந்து பெரிய கோபம் இருக்கும். இந்த ஒரு லைனை வந்து யாரும் பிடிச்சி பேசினதா எனக்கு தெரியல. அதாவது தமிழவன் கதைகள் என்ன பண்ணுகின்றன அப்படின்னா நம்முடைய மனசுக்குள்ள ஒரு ஒழுங்கை உருவாக்குகின்றன. நம்ம என்ன சொல்றோம், அந்த கதைகளை படிச்சுட்டு வந்து அது ஒழுங்கற்ற தன்மையோடு இருக்கு, அது புரிபடாத தன்மையோடு இருக்கு, அதே மாதிரி தொடர்பற்ற செய்திகளா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணும்போது ஒரு கொந்தளிக்கின்ற ஒரு மனத்தை அது ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வருகின்ற வேலையை செய்கிறது. தமிழவன் அவர்களுடைய சிறுகதைகளை அல்லது நாவல்களை அல்லது அவருடைய அந்த விமர்சன முறையியலை நாம் தொடர்ச்சியாக கவனித்துக் கொண்டு வந்தால் நம்முடைய உள் உலகம் என்பது விரிவடைவதும், நம்முடைய உள் உலகம் என்பது தெளிவடைவதும், நம்முடைய ஒரு நமக்குள்ளார இருக்கிற ஒரு ஆராய்ச்சி மனோபாவம் இருக்கு இல்லையா, அது வந்து நுட்பம் அடைவதுமான ஒரு இதுக்குள்ளார போக முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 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 உதாரணத்தை வந்து நான் மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டே இருந்தேன்.
தமிழவன் அவர்களுடைய சிறுகதைகளை பத்தி சொல்றதுக்கு அந்த உதாரணம் ரொம்ப முக்கியம். நான் வந்து வீட்டுல காளான் வளர்க்குற முயற்சி பண்ணேன். காளான் வளர்க்க முயற்சி பண்ணும்போது சோளத்துல ஏதோ சோளம், சின்ன சோளம் இருக்கு இல்லையா, சின்னது, அந்த சோளத்துல ஏதோ கெமிக்கல் இதெல்லாம் போட்டு அது வந்து அதை வந்து ஒரு காளான்குரிய சீடா மாத்திருப்பாங்க. அதை வந்து வைக்கோல்ல வந்து சில கெமிக்கல்லாம் போட்டு வைக்கோலை பதப்படுத்தி அந்த வைக்கோல்ல வந்து அந்த காளானை வந்து காளான் விதையை போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு பெரிய பாலித்தீன் கவரால அதை ஃபுல்லா மூடிடுவாங்க, மூடி கட்டிடுவாங்க. கட்டிட்டு அதுல அந்த பாலித்தீன் கவர் முழுக்க அங்கங்க அங்கங்க ஓட்டை போட்டு வச்சிருப்பாங்க. அந்த ஓட்டைகள் வழியாக அந்த ஓட்டை போட்டு வச்சிருப்பாங்க. ஓட்டை போட்டு வச்சுட்டு ஒரு ஈரப்பதமான ஒரு இடத்துல வந்து அதை அந்த அந்த காளானுக்குரிய அந்த இதை கட்டி வச்சிருவாங்க. கட்டி வச்சுட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணிலாம் கொஞ்சம் தெளிப்பாங்க. அப்போ ஒரு அதிசயமா என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு எங்கெங்க இருந்தோ வந்து காளான் கிளம்புது. காளான் கிளம்பி அந்த ஓட்டைகளை தேடி அந்த ஓட்டைகள் வழியாக வெளியேறுகிறது. வெளியே வந்து பூக்குது, அந்த காளான் பூக்குது. அந்த காளான் பூக்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ஒரு அதிசயமா இருக்குது. எந்த துளையிலிருந்து எந்த காளான் பூக்கும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்க முடியாத மாதிரி வந்து அது இருக்கு. அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து ஒரு பக்கத்துல பூத்துருச்சு அப்படின்னா நாளைக்கு வேற வேற துளைகள்ல இருந்து அது பூக்குது. அப்புறமா ஒரு ஒட்டுமொத்தமா அந்த காளான் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு, அந்த இது முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு வந்து எல்லாத்தையும் எடுத்து பிரிச்சு போடணும், வெளியில போடணும், அதுக்கப்புறம் அது குப்பைக்கு போக வேண்டியதுதான். அப்படி எடுக்கும்போது அந்த விதைகள்லையும் வந்து காளான் ஆகாத விதைகள் இருந்தன. அதான் காளான் ஆகாத ஒன்றிரண்டு விதைகள் மீதமாக இருந்தன. இப்படி கதைகள் வந்து மீதமாக, அதாவது மீதமாகி கொண்டே இருக்கின்றன கதைகள். அந்த அது வந்து இப்போ பெரிய பெரிய எழுத்தாளர்கள் அல்லது காலகாலமா எழுதுற எழுத்தாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வாழ்க்கையினுடைய ஏதோ ஒரு கூரை வந்து அது வந்து ஒரு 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 வித்தியாசமாக அல்லது விகாரமாக இருக்கிற ஒரு கூரை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஒரு மாதிரி விளக்கிக்கிட்டு அதை ஒரு மாதிரி காட்சிப்படுத்திக்கிட்டு போறாங்க. அது தொடர்ச்சியா திரும்ப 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 அதுவே பண்ணிக்கிட்டு வரும்போது அது ஒரு வகையான என்ன ஒரு ஒரு சலிப்பை தருவதாக இருக்கு. அதே மாதிரி அது வந்து நம்முடைய முழு உள் உலகமும் முழு மனோ உலகம் மண்டலமும் விரிவடையும்படியாக அது இல்லை. அந்த படைப்புகள் மேல வந்து குற்றம் சொல்லலை, அந்த காலகட்டத்துல படைப்பு வந்து அப்படி வந்தது. பிறகு பிறகு அதையே திரும்ப திரும்ப செய்யும் பொழுது ஒரே மாதிரியான படைப்புகள் வந்து விடுகின்றன. அப்போ நம்ம மூளை மண்டலங்களுக்குள்ளார இருக்கிற மனோ மண்டலங்களுக்குள்ளார இருக்கிற பல்வேறு நுட்பமான விஷயங்கள், புதிய விஷயங்கள் வந்து மலராமலேயே இருக்கின்றன.
தமிழவன் அவர்களுடைய கதைகளை வாசிக்கும் பொழுது அந்த காளானுக்காக வைக்கப்பட்ட அந்த பாலியூரத்தின் கவரில் இருந்த துளைகளிலிருந்து புதிய புதிய விதைகள் தோன்றுவது மாதிரி நமக்குள்ளார தோன்றுது. அப்போ எனக்குள்ளார ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பான ஒரு மனுஷன் இருந்தான் இல்லையா, அந்த உணர்ச்சி கொந்தளிப்பான ஒரு மனுஷன் என்ன ஆவறான் அப்படின்னா, அந்த உணர்ச்சி சாகடிக்கல. தமிழவன் கதைகள் உணர்ச்சியை சாகடிக்க சொல்லவில்லை. ஆனா தமிழவனுடைய கதைகளை படிக்கும் பொழுது அது வந்து உணர்ச்சி வசப்பட்ட தன்மையை காட்டாது, அறிவு வசப்பட்ட தன்மையை காட்டும். உணர்ச்சியை சாகடிக்க சொல்லாம உணர்ச்சியை ஒழுங்குபடுத்த சொல்கின்றன. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடமா நான் இதை பார்க்கிறேன். அப்போ தமிழவன் அவர்களுடைய கதைகளை வாசித்த பிறகு, அவருடன் பயணித்த பிறகு வந்து ஆளே வேற மாதிரி மாறுது, பர்செப்ஷனே மாறுது. புதன்கிழமை ஐயா நடத்துகின்ற அந்த கூட்டத்துல சிறுகதைகள், தமிழவன் அவர்களுடைய சிறுகதைகள் பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படும். அப்போ ஆர்வத்தோட நம்ம கலந்துக்குவோம். கலந்துக்கிறதன் மூலமாக கிடைக்கின்ற பயன் என்ன அப்படின்னா, இந்த உடல், இந்த மனம், இந்த உணர்வு, இந்த அறிவு தொகுதி இங்க சொல்ற ஒழுங்கு இல்லை, உள்ளுக்குள்ளார ஒரு ஒழுங்கு இருக்கு. இங்க சட்டத்திட்டங்கள் சொல்லுகின்ற ஒழுங்கு இல்லை, அதுக்கு எதிரானது அது. இன்னும் சொல்ல போனா அதுக்கு அதுல இருந்து விலகியது, அதுல இருந்து வேறுபட்டது, வேறுபட்ட ஒரு உள் உறைவான ஒரு ஒழுங்குக்குள் நம்மை அவை அழைக்கின்றன. அது அது ரொம்ப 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 முக்கியமானது. அப்ப அந்த ஒரு உள் உறைவாக இருக்கின்ற அந்த ஒழுங்குக்குள் நாம் பயணிக்கும் பொழுது தமிழவன் அவர்களுடைய கதைகள் வந்து என்னென்ன ரொம்ப நெருக்கமாயிரும். இது புரியல அப்படின்ற இடத்துக்கு வராது. அதே மாதிரி ஏகப்பட்ட விஷயம் குறிச்சிட்டு வந்தேன், என்னுடைய மனசுல இருந்து பேசுறேன் இப்போ. அது புரியலன்ற அந்த இடம் வராது. ரெண்டாவது வந்து அதனுடைய ஏதோ ஒரு கிளை, ஏதோ ஒரு பிசிறு, ஏதோ ஒரு காட்சி நம்முடைய உள் உலகத்தை வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிரும்னா, அது வந்து வினை புரிய வைக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இதுவரைக்கும் இல்லாத நாம் ஒருவனை, அதாவது நமக்குள்ளார இருக்கிற இன்னொருவனை நாம் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கான வேலைகளை எல்லாம் இந்த கதைகள் நமக்கு தருகின்றன. நேரம் இருந்தா நிறைய பேசலாம், இன்னும் நிறைய குறிச்சிக்கிட்டு வந்திருக்கிறேன். நேரமின்மை காரணமாக இதை இப்படி விட்டுட்டு நான் இப்படிதான் யோசிச்சேன். இப்போ இந்த பேச்சுக்கு நான் தயார் பண்ணிக்கிட்டு வந்தது என்ன யோசிச்சேன்னா, ஒரு ஆய்வேட்டுக்கான கருதுகோள்களை தான் நான் யோசிச்சுட்டு வந்திருக்கிறேன். ஒரு ஆய்வேடையை எழுத முடியும், குறைந்தபட்சம் ஒரு கட்டுரையையாவது எழுதி ஒரு மாதத்திற்குள் உங்களுக்காக தருவேன். நன்றி, வணக்கம்.